ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. So finally A L P C B T ஒன்னோட ரிசல்ட்ஸ் வந்தாச்சு. எஸ், அந்த கட் ஆஃப் தான் நான் இங்கே வச்சிருக்கேன். நான் இப்போ ஆர்ஆர்பி சென்னை ஜோனோட A L P C B T one normalised cut off வச்சிருக்கேன். ஸோ யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ், எஸ்சியில் thirty four point four, S T twenty five point zero seven, O B C thirty nine point three five, E W S forty point one five. Expect பண்ணதை விட கட் ஆஃப் ரொம்பவே கம்மியாக போயிருக்கு. ஸோ யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க ஃபர்ஸ்ட் அதை கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? ஸோ யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்க ஏஎல்பி சிபிடி ஒன் அண்ட் உங்களோட ஸ்கோர் என்ன? பர்சன்டைல் பேஸ்ட் நார்மலைசேஷன் வந்து நம்ம ஸ்கோர் கார்டு வந்த பிறகு தான் தெரிஞ்சுக்க முடியும் உங்களோட ஸ்கோர் என்ன அப்படின்னு. ஸோ யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ உங்களோட ஹாப்பி மூமெண்ட்டை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் பிளான் வச்சிருக்கேன் சிபிடி டூக்கு, அதை பற்றியும் நான் பேசுகிறேன் இன்னொரு வீடியோலேயே டீட்டெயிலாக. அண்ட் ரிசல்ட் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டு, இந்த கட் ஆஃப், இது எல்லாமே நம்ம டெலகிராமில் நான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண உடனே உங்கள் மொபைல்லேயே நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் மொபைலில் ஓப்பன் பண்ண உடனே எந்த பிடிஎஃப் சாஃப்ட்வேராக இருந்தாலுமே அதில் சர்ச் பட்டன் காட்டும் மேலே. அந்த சர்ச் பட்டனில் உங்களோட ஃபிஃப்டீன் டிஜிட் ரோல் நம்பர், சரியா? உங்களோட ஃபிஃப்டீன் டிஜிட் ரோல் நம்பர் இங்கே இருக்கு பாருங்க, கொடுத்துருக்காங்க தெளிவாக. ஃபிஃப்டீன் டிஜிட் ரோல் நம்பர் இருக்கும், உங்களோட இ கால் லெட்டரில் இருக்கும், ஆர் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அதில் இருக்கும். அதை டைப் பண்ணீங்கனாலே காமிச்சிடும். ஆர் நீங்களா மேனுவலாக செக் பண்ணணும் அப்படின்னா இதில் அசெண்டிங் ஆர்டரில் போட்டு வச்சிருப்பாங்க நம்பர்ஸ். ஸோ அதை நீங்கள் என்டர் பண்ணாலும் தெரிஞ்சிடும், ஆர் நீங்கள் மேனுவலாக இந்த மாதிரியும் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா ரிசல்ட்ஸை மறக்காமல் ஜஸ்ட் டூ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த லிங்க்கையும் கீழே கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், நம்மளோட டெலகிராம்லேயும் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் உங்களோட நேம், நீங்கள் ஏஎல்பி சிபிடி ஒன்ல செலக்டடா, அண்ட் உங்களோட ரோல் நம்பர், உங்களோட ஸ்கோர் அண்ட் உங்களோட கம்யூனிட்டி அண்ட் உங்களோட mobile number, result screenshot just ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். அண்ட் உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்கையும் மறக்காம இதில் சப்மிட் பண்ணுங்க, சரியா? ஸோ இந்த கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது அவுட் ஆஃப் ஹண்ட்ரட், ஓகேவா? அவுட் ஆஃப் செவன்டி ஃபைவ்லாம் இல்லை, அவுட் ஆஃப் ஹண்ட்ரட். யாருக்கும் குழப்பம் வேண்டாம். மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஸ்கோர் கார்டு வந்த உடனே இன்னும் தெரிஞ்சிடும் டீட்டெயிலாக. So regarding E D engineering drawing last வீடியோவும் completed by today night or tomorrow morning நான் அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். Then some selected in basic science டாபிக்ஸும் கண்டிப்பாக நான் பிளான் வச்சுருக்கேன். அண்ட் பார்ட் பிக்கான டாபிக்ஸை பற்றியும் ஒரு வீடியோவில் தனியாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So congratulations to all the selected students. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, இந்த ஜேர்னி எப்படி இருந்துச்சு, அண்ட் நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணலாம். அண்ட் பர்சனலாக நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அதுக்குன்னே கீழே ஒரு தனி காலம் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்ஸ் அதுதான் என்ன இன்னமும் அதிகமாக ஓட வச்சுட்டு இருக்கு, சரியா? மறக்காமல் கொடுங்க. ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், எவ்வளோ பேர் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்க. மறக்காமல் அப்டேட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.